வணக்க மக்களே, என்னோட மூ தனியா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன சசிகலா திமுக கூட்டணிக்கு வரப்போற முக்கிய கட்சி, இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா அரசு விழாவா கொண்டாடப்பட்டுச்சு. இந்த விழால முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami, NaamTamilarKatchi ஒருங்கிணைப்பாளர் Seeman, சசிகலா, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோர் கலந்துகிட்டு தேவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய மூணு பேரும் ஒன்றாகவே வந்து மரியாதை செலுத்தியிருப்பாங்க. ஒரே நேரத்துல மாலை அணிவிச்சாங்க, ஒரே நேரத்துல மலரஞ்சலியும் செலுத்தினாங்க. அதே மாதிரி கூட்டா செய்தியாளர்களையும் சந்திச்சாங்க. அப்போ டிடிவி தினகரன் சொல்லும் போது சசிகலா இங்க வரத்துக்கு கொஞ்சம் கால தாமதமா கிளம்பிட்டாங்க, அதனால அவங்களால எங்களோட இணைய முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா மனதார என்றைக்குமே எங்களோட இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலையில முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல மரியாதை செலுத்தியதுக்கு அப்புறமா மதுரை புதூர் பகுதியில சசிகலா செய்தியாளர்களை சந்திச்சிருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுக சர்ப்ரைஸா எல்லாமே நடக்கும், அதிமுக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா தீர்க்கவும் படும், அதிமுகவை திரும்பவும் ஆட்சிக்கு கொண்டு வருவேன் நானு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செய்தியாளர்கள் குறுக்கிட்டு எப்படி முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதுக்கு சசிகலா வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி தேர்தல் மூலமா திரும்பவும் அதிமுக ஆட்சி மலரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. EdappadiPalaniswami எல்லாரையும் துரோகின்னு சொல்றாரு, அவங்களாலதான் ஆட்சி அமையலன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டதுக்கு சசிகலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக ஆட்சிக்கு வரும், அதை நீங்க பார்க்க தானே போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட சசிகலா யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நான் எல்லாரையுமே சந்திப்பேன், எத்தனை பேரை கட்சியில இருந்து நீக்க முடியும், எம்ஜிஆருடைய மறைவுல இருந்து கட்சியை பார்த்துட்டு வரேன், பழைய நிலை அதிமுக திரும்பும், ரெண்டாவது முறை ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நிச்சயமா நான் சரி பண்ணுவேன், யார் துரோகி அப்படின்னு அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள்ட்ட போய் கேட்டா தெரியும். அதிமுகவை பொறுத்தவரை இது ரெண்டாவது முறை நடக்கக்கூடிய பிரச்சனை, திரும்பவும் அதிமுக இயல்பு நிலைக்கு திரும்பும், நான் கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலையை ஏற்கனவே தொடங்கிட்டேன், அரசியல்ல எடுத்தோ கவிழ்த்தோ அப்படின்னு செய்யறது என்னுடைய பழக்கமே இல்ல, என்ன பற்றி மூத்த தலைவர்களுக்கு தெரியும், பொறுமையா இருங்க, ஜெயலலிதாவை திட்டியவர்களை கூட நாங்க அமைச்சர்களாகவும் அவை தலைவர்களாகவும் ஆக்கியிருக்கோம், என்னுடைய மூ எப்பவுமே தனியா தான் இருக்கும், ஆனா அது தனியா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சசிகலா. அடுத்ததா பாத்தீங்கன்னா அதிமுக கிட்ட பேசிக்கிட்டே திமுக கிட்டயும் டீலிங் பேசிட்டு இருக்காங்க பிரபல கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய EdappadiPalaniswami எப்படியாவது ஆட்சியை பிடித்திட வேண்டும் அப்படின்னு முனைப்பு காட்டி வந்துகிட்டு இருக்காரு. இதுக்காக பாஜகவோட இனி ஒட்டும் இல்ல உறவும் இல்ல அப்படின்னு சொல்லி அவர் இருந்துட்டு இப்போ அதே பாஜகவோட கூட்டணியும் வச்சிருக்காரு. அதோட கடந்த காலங்கள்ல தன்னையும் மிகவும் விமர்சனம் பண்ண அன்புமணியையும் கூட்டணியில சேர்த்து வச்சிருக்காரு. பாஜகவால தான் அன்புமணி கூட்டணியில சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி மற்றும் முப்பது எம்எல்ஏ சீட் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் தேர்தல் நேரத்தில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தமிழக அரசியல்ல புதிய வரவான Vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு எடப்பாடி. அதோட அவர் எடுத்த சர்வே முடிவுகளுமே Vijay பிடிவாதமா இருக்கிறதுனால இன்னும் அந்த கூட்டணி தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்படல. இதையடுத்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பிற கட்சிகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராரு. இந்த நிலையில கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்து தேமுதிக கூட்டணியில இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு EdappadiPalaniswami உத்தரவு போட்டிருக்காரு. பலமுறை பிரேமலதாவை சந்திச்சு பேசும்போது இதுவரைக்கும் அவர் கூட்டணி குறித்து பிடி கொடுத்து பேசலையா. அதோட தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக தலைமையால களமிறக்கப்பட்டு இருக்கக்கூடிய பாண்டாவும் பிரேமலதாவை சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனா அதுக்கும் பிரேமலதா விஜயகாந்த் பிடி கொடுத்து பேசல. ஜனவரி மாதம் நடக்க இருக்கக்கூடிய கட்சி மாநாட்டுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பேசப்படும் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டதா சொல்லப்படுது. கடந்த மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக தரப்புல ஒரு மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்தாரு பிரேமலதா. இது தொடர்பா உடன்படிக்கை கையெழுத்தானதும் சொல்றாங்க. ஆனா அப்படி எந்த ஒப்பந்தமுமே செய்யல அப்படின்னு EdappadiPalaniswami சொன்னதால கடும் அதிருப்தியில இருக்காங்களா. இந்த நிலையில திமுக கிட்டையும் தனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மறைமுகமா சொல்லும் வகையில திமுக ஆட்சியை பாராட்டுறது, முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு பேசுறதுன்னு போக்கு காட்டிட்டு வராங்க பிரேமலதா. அதோட திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்படுது. கடைசி நேரத்துல எந்த கட்சி ஆட்சி சீட்டுகளுக்கும் சில பல பேச்சுவார்த்தைகளுக்கும் ஒத்து வராங்களோ அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சுக்கலாம் அப்படின்றதுதான் பிரேமலதாவுடைய எண்ணமா இருக்குன்னு சொல்றாங்க. தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் இருந்தபோது அவர் திமுக எதிர்ப்பை பிரதானமா கொண்டு இருந்தாரு. அவர் இருந்த வரைக்கும் திமுகவோட கூட்டணியும் சேரல. அதே நேரம் அதிமுகவோட மோதல் போக்குதான் கையாண்டு வந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தற்போதும் அதே நிலைதான் நீடிக்குது தேமுதிக. ரெண்டு கட்சிகளும் தேமுதிகவை கூட்டணியில சேர்த்துக்கல அப்படின்னா இந்த முறையும் கட்சியுடைய நிலைமை ரொம்பவே மோசமாயிடும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்களா அந்த கட்சியுடைய நிர்வாகிகள். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை திமுக எதிர்ப்பதும் அதிமுக ஆதரிப்பதும் ஏன் அப்படின்றத பார்க்கலாம். தமிழகத்துல அடுத்த வருஷம் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போற நிலையில வாக்காளர் பட்டியல் நூறு சதவீதம் முழுமையானதா இல்ல. இரட்டை வாக்குகள், இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்யாம இருக்கிறது, புதிய வாக்காளர்களை சேர்க்கிறது இப்படின்னு அப்பப்போ சுருக்க திருத்தம் மற்றும் தீவிர திருத்தம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் மேற்கொள்றது அப்படின்றது இயல்பா நடைமுறையில இருந்து வரக்கூடிய நிலையில தமிழகத்துல திமுக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்றதே எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருக்குது. இந்தியாவுடைய சிறப்பே ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்துறது தான். அதுக்கு இந்தியா முழுக்க உள்ள வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போற தமிழகத்துல வாக்காளர் பட்டியல் நூறு சதவீதம் சரியானதா இல்ல அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை சாட்சியா இருக்கு. அந்த தொகுதியில வசிக்காத நாற்பதாயிரம் பேரு மற்றும் இறந்தவர்கள் எட்டாயிரம் பேர் இப்படின்னு வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பா பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக சார்பில் புகார் கொடுத்தும் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போது சென்னை ஆர் கே நகர் சட்டப்பேரவை தொகுதியில இறந்தவர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி நாலாயிரம் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க.
அதுக்கப்புறம் நீதிமன்ற உத்தரவின்படி முப்பத்தி ஓராயிரம் பெயர்களை நீக்குனாங்க. அதனால இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அதிமுக சார்பில் முழு மனதோட வரவேற்கிறாங்க. ஆனா திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு கடைபிடிக்கப்படும் விதிமுறைகள் தான். இந்த நடைமுறையில முழுமையா வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படும். பொதுவா ஒரு சட்டசபை தேர்தலுக்கும் மற்றொரு சட்டசபை தேர்தலுக்கும் இடையில அவ்வப்போது வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு, நீக்கம் உள்ளிட்டவை மட்டும் மேற்கொள்ளப்படும். ஆனா இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றது மொத்தமா வாக்காளர் பட்டியலை மாற்றி அமைக்கும். வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்தும் பலமுறை வாக்களித்து இருக்கிறவர்கள் உட்பட புதிதா வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்ப்போர் இப்படின்னு எல்லாருமே புதிய படிவங்களை உரிய ஆவணங்களோட திரும்பவும் சமர்ப்பிக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு அப்புறமா வாக்காளர் பட்டியல்ல இணைந்தோர் தங்களுடைய பிறந்த தேதி, வசிப்பிடத்திற்கான ஆதாரங்களை கொடுக்கணும். கூடவே வாக்காளருடைய பெற்றோர்கள்ல இருவர் இல்லனா ஏதேனும் ஒருவருடைய அடையாள அட்டைகளையும் சமர்ப்பிக்கணும். தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆவணங்களை இணைச்சு படிவங்களை சமர்ப்பித்தால் ஓட்டு உரிமை அப்படியே இருக்கும். இல்ல அப்படின்னா வாக்காளர் பட்டியல இருந்து பெயர் நீக்கம் செய்யப்படும். இதனால இந்த முறையை திமுக எதிர்க்கிறாங்க. இந்த நிலையில இதை எதிர்த்து வர நவம்பர் ரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடக்க இருக்குது. இதுல பங்கேற்க பனையூர் அலுவலகத்திற்கு நேர்ல போய் தவெக தலைவர் Vijay க்கு திமுகவினர் அழைப்பும் விடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் அரசியல் தளத்துல கவனமும் பெற்றிருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா திமுக மேல ரொம்பவே கடுப்புல இருக்கக்கூடிய தவெக தலைவர் Vijay இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு செல்வாரா அப்படின்றத நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.